பொன் உன் பொறுமை பூமிக்கே பொறுக்கலையோ பொறுக்கலையூதிருந்தும் பொட்டிருந்தும் மௌனம் தான் உன் நிலையோ எங்கிருந்து உனக்கழைப்பு எப்படித்தான் வந்துவிடும் எங்களிடம் இருந்து உன்னை எந்த தெய்வம் பிரித்துவிடும் முக்கனிகள் தட்டாக இருந்தாயே மூன்று நதி சலந்திருக்க கடலாக அமைந்தாயே தியாகத்தின் உச்சியிலே நீ ஒரு சலசம நீ ஒரு சலசம தெய்வத்தின் வாசனினே நீ ஒரு தீபம் அம்மா நீ ஒரு தீபம் அம்மா கரணியிலே பெண்கள் எல்லா காயாவதில்லை அம்மா காயாவு பெண்கள் எல்லா நீயாவதில்லை அம்மா குடும்பம் என்னும் கோயில்கள் ஆயிரம் ஆயிரம் யாவரும் ஒவ்வொரு கோபுரம் நாற்புறம் ஓங்கிய கோபுரங்கள் நடுவில் தங்க கோபுரம் நல்லவர்கள் மத்தியிலே நீ தங்க கோபுரம் நீ தங்க கோபுரம் நீ தங்க மாரி சேரி ஆப்பிள் கீப்பிள் ஒண்ணுமே புரியலையே கண்ணகி போல் பெண்மணியை பார்த்து சாத்திகையில் கையொடுகை சேர்த்து மாலை இட்டு தாலி கட்ட செய்யுங்க கண்ணகி போல் பெண்மணியை பார்த்து சாத்திகையில் கையொடுகை சேர்த்து மாலை இட்டு தாலி கட்ட செய்யுங்க இல்லறமே நல்லறமாய்க்கொண்டு வள்ளுவனார் வாசுகி போல் வந்து வாழ போகும் பாவை உண்டா சொல்லுங்க இல்லறமே நல்லறமாய்க் கொண்டு வள்ளுவனார் வாசுகு போல் வந்து வாழ போகும் பாவை உண்டா சொல்லுங்க நாளை பார்க்கோணும் ஊரை அழைக்கோனும் நாளை பார்த்தோனும் ஊரை அழைக்கோனும் வாத்தியம் ஊர்வலம் போகு மேழ வாத்தியம் ஊர்வலம் போகு பாவி பேபி ஏச்சு கேளு போச்சிடா கார்குழலை ஆம்பளை போல் வெட்டி காதுகளில் கைவளையில் கட்டி நேரில் வந்தா ஏதோ போல தோணுங்க காசு பணம் என்னிடமும் உண்டு காடு வயல் எத்தனையோ உண்டு சேவை எல்லாம் தெய்வம் போல பொண்ணுங்கள் தும்பை பூ போலே துளசி செடி போலே தும்பை பூ போலே துளசி செடி போலே பொண்ணை பாருங்க மா பிள்ளை இனங்க கண்களால் பேசுதம்மா பாசத்தின் அழைப்பு பெண்ணோடு பேசுதம்மா பெற்றெடுத்த பையிரு இனம் பிரிந்த மான் குட்டி மறைந்திருந்து பார்க்குதம்மா இனம் தெரியா உணர்ச்சியினா தாய் உள்ளம் தவிக்கிதம்மா தாய் உள்ளம் தவிக்கிதம்மா தெய்வத்தில் முன்னிலையில் ஊமை மனம் பேசுதம்மா தெய்வமகன் மகன் திருக்கோளம் இறை துடிக்கிதம்மா மறைவில் துடிக்கிதம்மா அம்மா அம்மா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆரடி நிலமே சொந்தமடா ும் வாழ்க்கையடா முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா கண் காலில்லா கட்டிலடா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆரடி நிலமே சொந்தமடா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா பிறந்தோம் என்பதே முக உரையாம் பேசினோம் என்பதே தாய்மொழியாம் மறந்தோம் என்பதே நித்திரையாம் மரணம் என்பதே முடிவுரையா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆரடி நிலமே சொந்தமடா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான் ஈமைகள் செய்பவன் அழுகின்றான் இருப்போம் என்றே நினைப்பவர் கண்களை றந்தவன் அல்லவோ இறக்கின்ற ஆடி அடங்கும் வாழ்க்கையட ஆரடி நிலமே சொந்தமடா ஆடி அடங்கும் வாழ்க்கையட வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை பகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை தொகுப்பார் சிலரதை சுவைப்பதில்லை தொகுப்பார் சிலரதை சுவைப்பதில்லை தொடங்குவார் சிலரதை முடிப்பதில்லை இறைவன் இருக்கின்றானா இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறா அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறா எங்கே வாழ்கிறா நான் ஆத்திகனானே அவன் ஆகப்படவில்லை நான் ஆசிகனானே அவன் பயப்படவில்லை பார்ப்பவன் குருடனடி படிப்பவன் உடனடி உள்ளதை சொல்பவனே பித்தனடி நீரோ கொடிக்கிறடி வெறுப்போ குளிரடி வெண்மையை கருமை என்று கண்ணாடி காட்டுதடி இறைவன் இருக்கின்றானா சந்தேகம் பிறந்து விட்டான் பழிப்பதில்லை சத்தியத்தை காப்பவனும் சாட்சி சொல்ல வருவதில்லை வழக்க முடியவில்லை மனிதரின் தீர்ப்பும் இல்லை மனிதனை மறந்துவிட்டு வாழ்பவன் இல்லை இறைவன் இருக்கின்றான் இறைவன் இருக்கின்றானா, மனிதன் கேட்கின்ற வட்டி கொடுப்போரும் வாங்கி முடிப்போரும் மறக்க முடியாதது வட்டி கொடுப்போரும் வாங்கி முடிப்போரும் மறக்க முடியாதது காதல் கட்டி அணைப்போரும் கலந்து மீத போரும் கடக்க முடியாதது கடக்க முடியாதது உலகத்தில் சிறந்தது எது உருவம் இல்லாதது எது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் அனுபவமாவது அது அனுபவமாவது அது உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் சேர்த்தெடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் உனக்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவிலது பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது பசி சமூகம் பார்த்து பதரும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை இருக்கும் பிடி சோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற அது இருக்கும் பிடி சோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவிலது தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அது அது தூய்மை அது நேர்மை அது வாய்மை அதன் சேர்த்தாய்மை சிறந்தது தாய்மை அதை ஒப்பு நேர்மை உலகத்தில் சிறந்தது தாய்மை சிறந்தது தாய்மை சிறந்த நீயும் பொய்யா நானும் பொய்யா நினைத்து பார்த்து சொல்லடா உன் வாயும் பொய்யா வயிறும் பொய்யா வாதம் ஒழுங்கா செய்யடா வாயும் பொய்யா வயிறும் பொய்யா வாதம் ஒழுங்காய் செய்யடா சரக்கு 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 இருந்தாக விட்டுவிடு இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு சரக்கு இருந்தாக விட்டுவிடு இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு வா பொ வாயம் வயரும் பொய் என்றாலே காயம் கனியும் எதற்கடா வாயும் வயரும் பொய் என்றாலே காயம் கனியும் எதற்கடா சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல் ஆன்சர் பண்ணடா சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல் ஆன்சர் பண்ணடா சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல் ஆன்சர் பண்ணடா சரக்கு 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 இருந்தாக விட்டு விடு இல்லை சலாம் போட்டு ஓடி விடு சரக்கு இருந்தாக விட்டு விடு இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு என்னையா இன்சல் பண்ற ஆளை பார்த்து காளை என்று அழைக்கும் இடையே கேளடா மூளை இல்ல நீயும் இதை உன் முதுகில் வாங்கி கொள்ளடா சரக்கு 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 இருந்தாக விட்டு விடு இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு சரக்கு இருந்தாக விட்டு விடு இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு நீயும் பொய் தான் நானும் பொய் தான் உனது வார்த்தை மெய்யடா இந்த காயம் தான் அடிக்கும் எனது கையும் கூட பொய்யடா நீயும் தான் நானும் பொய் தான் உனது

பட்டியும் வயசு குத்தி ஒயிலாட்டி கண்ணை குத்தி தலை தெரிக்கும் பார்த்தாலும் பார்த்திருக்கே நாம் பல பேரை பார்த்திருக்கே உன்ன போல நாட்டுக்கட்டே ஒரு துய நான் கண்டதில்லே கேட்டாலும் கேட்டிருக்கேன் பல பாட்டு கேட்டிருக்கேன் உற்றாலக்கடி பாட்டு இப்படி எப்போதும் நான் கேட்டதில்லை எப்போது நான் கேட்டதில்லை அடியே குட்டி என்ன குட்டி அரிய என்ன குட்டி எங்க போட்டு துண்டு கட்டியும் கல கெழகும் தழக்க உருளம் வயசு குட்டி இலாசி கம்மி குட்டியும் கல கெழகும் தலக்கழக்கா ஜிம் தழக்க